அடுத்ததாக TN இஷிதா, கெடா டாருல் அமானிலிருந்து இந்த கடிதம் வந்திருக்கின்றது. அன்பும் பாசமும் கொண்ட மதிப்பிற்குரிய என் ஆசிரியருக்கு, வெலஸ்லி தோட்ட தமிழ் பள்ளியில் உள்ள ஆசிரியரான திருமதி ஜெ செல்வி ஆசிரியருக்கு இக்கடிதத்தை நான் சமர்ப்பிக்கிறேன். வணக்கம் ஐயை, நீங்கள் நலமாக இருக்கின்றீர்களா? நானும் என் குடும்பத்தாரும் இங்கு நலமாக இருக்கின்றோம். அதேபோல் நீங்களும் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் நலத்துடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்டாலும் அதை என் ஆசிரியர்களிடமிருந்துதான். ஒவ்வொரு மனிதனும் இன்று ஒழுக்க நெறியோடும் நாகரிகத்தோடும் வாழ்கின்றான் என்றால் அதற்கு அவனது ஆசிரியருக்கு ஒரு முக்கிய பங்குள்ளது. தாய் தந்தையருக்கு அடுத்தபடியாக குருவாகிய ஆசிரியரே வருகின்றார். அதன் பின்னரே நாம் வணங்கும் தெய்வங்கள் வருகின்றன. அறிவு கண் திறந்து கனவு பாதை வகுத்து கற்றாலும் கல்வியும் மட்டும் கற்றுத்தராமல் வாழ்க்கை கல்வி கற்றுக் கொடுத்து வாழ்க்கை பாதை அமைத்து தந்து ஒவ்வொரு மாணவரின் கனவிற்கும் லட்சியத்திற்கும் இப்படி நம் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கும் ஆசிரியருக்கு அனைவரும் தங்களது நன்றியை தெரிவிக்கும் ஒரு சிறந்த தினமாக இந்த ஆசிரியர் தினம் அமைகின்றது. ஆசிரியர் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிக்கு உங்கள் மாணவி TN இஷிதா. இஷிதாவுக்கு நன்றி.